Hi friends, good evening to all. UGTRB BRT 2024. So எல்லாருமே எக்ஸாம் எழுதிட்டு ஒரு 2 மந்த்து மேலே வந்து நம்ம ரிசல்ட் வந்து இன்றைக்கி வருமா நாளைக்கு வருமா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் அதை கடந்து போகிறதே ஒரு மிகப்பெரிய விஷயமாக தான் இருந்துச்சு. ஆனால் ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான ரிசல்ட் அப்படிங்கிற ரிசல்ட் அண்ட் ஃபைனல் கீயுமே ஸோ பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. எல்லாருமே மார்க் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா இப்போ எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு வந்து ஒரு சில டீச்சர்ஸ் வந்து மார்க் அப்படிங்கிறது வந்து நிறையா டீச்சர்ஸ்னே சொல்லலாம், மார்க் அப்படிங்கிறது வந்து ஸோ கிடைக்கல. ஸோ ரொம்ப கம்மியான மார்க் தான் ஸோ கிடச்சிருக்குது. ஏன் இப்போ எல்லாருமே ஒரு கோரிக்கை வைக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வேக்கன்சி இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுனா எங்களுக்கு ஒரு லைஃப் கிடைக்கும், எங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால வேக்கன்சியை வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது மாதிரி தான் எல்லா டீச்சர்ஸுமே ஒரு கோரிக்கையாக வந்து ஸோ வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ மார்க் வந்து கொஞ்சம், ஏன்னா ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி நல்லா ஃபோக்கஸ் பண்ணி தான் படித்தாங்க. அதாவது அது ஃபேமிலியாக இருந்தாலும் சரி தான், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கு போயிட்டு நிறையா டீச்சர்ஸ் வந்து ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி இதில் எப்படியாவது போஸ்டிங் வாங்கியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து ஃபோக்கஸ் பண்ணி படித்தாங்க. ஆனால் மார்க் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ அவங்க எதிர்பார்த்த மார்க் வரல அப்படின்னால ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு மனநிலைமை தான் ஸோ இருந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க வைக்கிற ஒரே ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, ஸோ வேக்கன்சி வந்து இன்னும் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ இன்க்ரீஸ் பண்ணுனா எங்களுக்கு ஒரு லைஃப் கிடைக்கும், ஒரு சான்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும், கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு நம்பிக்கையோடு தான் அவங்க வந்து ஸோ சொல்கிறாங்க. கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்குது. வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுவுமே நமக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக தான் இருக்குது. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா டிபிஐ வளாகத்தில் இதுக்கான ஸோ வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வந்து வச்சிருக்கிறாங்க. நீங்களும் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் அதை சார்ந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கோரிக்கை வைங்க. கண்டிப்பாக வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக பண்ணுவாங்க. அதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்குது. ஸோ என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து ரிசல்ட் தான் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் வந்து வேக்கன்சி வந்து எப்படி வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியும், அதுக்கு பாசிபிலிட்டி கிடையாது அப்படின்லாம் தயவு செய்து யாருமே நினைக்காதீங்க. ஏன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பியில் பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிவிட்டு சிவிக்கு முன்னால் ஒரு 1000 வேக்கன்சி அந்த மாதிரிலாம் இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஆனால் வேக்கன்சி அப்படிங்கிறது வந்து சிவிக்கு முன்னால் கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணலாம். ஆனால் ரிசல்ட்டுக்கு பப்ளிஷ் பண்ணிட்டாங்கன்னா வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது எந்தவித தவறான கருத்துக்களுமே நீங்கள் வந்து ஸோ மைண்டில் வச்சுக்க வேண்டாம். வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் சிவிக்கு முன்னால் கண்டிப்பாக அதுக்கான நோட்டிஃபிகேஷன், அடர்ன நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் பண்ணும்போது நமக்கு UGTRB BRT அதாவது வேக்கன்சி எவ்வளோ நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 2622 வேக்கன்சி தான் நமக்கு நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. தென் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அதாவது அதுக்கப்புறம் ஒரு 360 வேக்கன்சிஸ் வந்து எப்போ ஒரு அடண்டம் நோட்டிஃபிகேஷனாக ஸோ கொடுக்குறாங்க அப்படின்னா 15/11/2023 ஒரு 360 வேகன்சிஸ் வந்து அந்த 2222 கூட ஆட் பண்ணுறாங்க. தென் அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேர்ட், அதாவது இந்த செகண்ட் அடண்டம் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் தான் இந்த யூஜிடிஆர்பி ரிசல்ட்டே பப்ளிஷ் பண்ணாங்க. என்ன அப்படின்னா 17/5/2024 ஒரு 610 வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணி அதுக்கான அடண்டம் நோட்டிஃபிகேஷனுமே ஸோ பப்ளிஷ் பண்ணி தான் தென் இந்த யூஜிடிஆர்பி ரிசல்ட்டை வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அப்போ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இப்போ வரைக்கும் அவங்க நோட்டிஃபிகேஷனில் அடண்டம் நோட்டிஃபிகேஷன் எல்லாம் மென்ஷன் பண்ணிவிட்டு டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து 3192 வேகன்சிஸ் வந்து இப்போ வரைக்கும் அவங்க வந்து மென்ஷன் பண்ணி, அதாவது ப்ரெஸ் நியூஸாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா இப்போ நமக்கு டோட்டலாக வேகன்சிஸ் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது டெம்பரரி டீச்சர்ஸாக பள்ளிக்கல்வி மேலாண்மை மூலமாக ஒரு 5000 ப்ளஸ், அதாவது 5154 5100 ப்ளஸ் வேகன்சிஸ் வந்து டெம்பரரி டீச்சர்ஸாக வந்து பள்ளிக்கல்வி மேலாண்மை மூலமாக அவங்க வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாமே பெர்மனெண்ட், அதாவது பெர்மனெண்ட் போஸ்டிங்காக ஸோ வந்து அவங்க வந்து மாற்றினாங்க அப்படின்னா கண்டிப்பாக வேக்கன்சி அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். தென் என்ன அப்படின்னா இந்த எக்ஸாமே பார்த்தீங்க அப்படின்னா யூஜி வித் பிஆர்டி தான். ஆனால் இந்த பிஆர்டி ரிலேட்டடாக எந்தவித வேக்கன்சியுமே அவங்க வந்து இப்போ வரைக்கும் மென்ஷன் பண்ணி எந்தவித அடல் நோட்டிஃபிகேஷனோ அவங்க எந்த நோட்டிஃபிகேஷனும் மென்ஷன் பண்ணலை. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பிஆர்டி அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் வேக்கன்சியாகவே ஒரு 720 வேக்கன்சிஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒரு 700 வேக்கன்சிஸ் வந்து பிஆர்டியில் வந்து கரண்ட் வேக்கன்சியாக அவைலபிளாக இருக்குது. தென் பார்த்தீங்க அப்படின்னா வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் அதுலேயுமே நமக்கு எந்த வித வேக்கன்சியுமே இப்போ வரைக்கும் மென்ஷன் பண்ணலை. அதுலேயுமே நமக்கு வேக்கன்சிஸ் வந்து கரண்ட் வேக்கன்சியாக வந்து அவைலபிளாக இருக்குது. அதாவது சென்னை கார்பரேஷனுக்கு வந்து வேக்கன்சி வந்து மென்ஷன் பண்ணி இப்போ ரீசெண்டாக இதில் வந்து நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் கோவை கார்பரேஷனுக்கு எந்தவித வேக்கன்சியுமே மென்ஷன் பண்ணலை. அப்போ அதுக்குமே நமக்கு வந்து வேக்கன்சிஸ் இருக்குது. ஸோ பிஆர்டி வேக்கன்சி வந்து ஒரு 700 ப்ளஸ் வேக்கன்சி இருக்குது. அப்போ வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வேக்கன்சி இருக்குது, கோவை கார்பரேஷனுக்கும் வேக்கன்சி இருக்குது. இது எல்லாமே அவங்க வந்து ஆட் பண்ணாலே நமக்கு வேக்கன்சிஸ் வந்து அதிக அளவில் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் யாரோ ஒருத்தங்க வந்து அதை சார்ந்த டிபார்ட்மெண்ட் கோரிக்கை வைப்பாங்க. அதனால ஒருத்தங்க கோரிக்கை வச்சா அது வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணால் எல்லாருக்கும் தானே இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்னு தயவுசெய்து யாருமே நினைக்க வேண்டாம். ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒரு விஷயத்துக்காக அதை சார்ந்த கோரிக்கைகள் வந்து நிறைய, அதை சார்ந்த கோரிக்கைகள் நிறையா வரும்போது தான் அப்போ தான் அதை வந்து கன்சிடர் பண்ணுவாங்க. அதாவது கோரிக்கைகள் வந்து நிறையா வந்தால் மட்டும்தான் அதை கன்சிடர் பண்ணுவாங்களே தவிர, அதாவது கோரிக்கைகளே இல்லை, அந்த அளவுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா அவங்க வந்து அந்த இதை வந்து கன்சிடரே பண்ண மாட்டாங்க. இப்போ ஒரு விஷயத்துக்காக நிறையா கோரிக்கைகள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதற்காக அவங்க பதில் சொல்லியே ஆகணும், அவங்க ஆன்சர் பண்ணி தான் ஆகணும். அதுக்கான ரிசல்ட்டுமே நமக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அதற்கான நீங்கள் என்ன ரீசனாக வச்சு வேகன்சி வந்து இன்க்ரீஸ் பண்ண சொல்கிறீங்களோ அதை சார்ந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தொடர்ந்து உங்களோட கோரிக்கைகளை வைங்க. கண்டிப்பாக அதுக்கான அடண்டம் நோட்டிஃபிகேஷன் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் விரைவில் வருவதற்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது. அதாவது நெக்ஸ்ட் வீக்கில் எப்போ வேணாலும் இதுக்கான ஒரு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி ஒரு அடண்டம் நோட்டிஃபிகேஷனாக ஒரு ஃப்ரெஷ்னஸாக வருவதற்கான பாசிபிலிட்டி அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக வரும். அதனால் தன்னம்பிக்கையோட காத்துருங்க. அதாவது ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, எனக்கு மார்க் கம்மியாக தான் இருக்குது, எனக்குலாம் நான் என்னோட நேம் வந்து சிவி லிஸ்ட்டில் வருமா வராதா, தயவுசெய்து அப்படிலாம் நீங்கள் ஒரு நெகட்டிவ் தாட் எதுவுமே இருக்காதீங்க. தாட்டோடு இருக்கவே வேண்டாம். தன்னம்பிக்கையோடு இருங்க. எனக்கு போஸ்டிங் கிடைக்கும், வேக்கன்சி வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் ஒரு தன்னம்பிக்கையோட நீங்கள் இருங்க. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட வேக்கன்சி வந்து அதிகமாகவே இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது. ஏன்னா வேக்கன்சிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5000 ப்ளஸ் வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. அது எல்லாமே டெம்பரரி டீச்சர்ஸாக தான் அவங்க வந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. அதை எல்லாமே பெர்மனன்ட் டீச்சராக பண்ணாங்க அப்படின்னா வேக்கன்சி வந்து அதிக அளவில் வந்து ஸோ இன்க்ரீஸ் ஆகும். கண்டிப்பாக எல்லாருமே வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படிங்கிறதான் ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. தொடர்ந்து உங்களோட கோரிக்கைகளை வைங்க. கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக்கில் இந்த வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி அடண்டம் நோட்டிஃபிகேஷன் வந்து ஒரு ஃப்ரெஷ்னிஸாக வந்து ஸோ கண்டிப்பாக வந்து ஸோ ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையோட தன்னம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் எதிர்பார்த்தபடி மார்க் கம்மியாக எடுத்தவங்களுக்குமே சிவி லிஸ்ட்டில் உங்கள் நேம் வந்து போஸ்டிங் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ அதனால் தன்னம்பிக்கையோட கொஞ்சம் பொறுமையோடு இருங்க. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். Okay friends, thank you.